ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் இருபத்தைந்து. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. ஸ்ரீ குருவின் லீலைகளை விவரியுங்கள் என்று நாமதாரகன் வேண்ட, சித்தமுனி, ஐயா, முன்பு ஒரு காலத்தில் வைடூரிய நகரை ஒரு முகமதிய மன்னர் ஆண்டு கொண்டிருந்தார். அவர் இந்து மத எதிரி, மிக கொடூரமானவன். தன் ராஜ்யத்தில் இருக்கும் வேதம் வேதாந்தம் தெரிந்தவர்கள் எங்களிடம் வந்து உங்கள் வேதங்கள் வேதாந்தங்களை அர்த்தத்துடன் சொன்னால் உங்களுக்கு வேண்டிய பணம் கொடுப்பேன் என்று கூறி வந்தான். விவேகமுள்ள பண்டிதர்கள் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது என்று தப்பித்துக் கொண்டார்கள். ஆனால் பண ஆசையுள்ள சிலர் அவரிடம் வேதங்களை அர்த்தத்துடன் சொல்லலானார்கள். அவர்கள் யாகங்களை பற்றி சொல்ல அந்த மன்னர், நீங்கள் யாகங்கள் செய்யும் போது ஜந்துவதை செய்கின்றீர்கள், ஆனால் எங்களை மட்டும் ஏன் ஜந்துவதை செய்பவர்கள் என்று குறை கூறுகின்றீர்கள் என்று கேட்டு அவர்களை பாராட்டி பணமும் கொடுப்பான். சிலருக்கு விருதுகளையும் கொடுப்பான். இப்படி இருக்கையில் வேறு நாட்டிலிருந்து இரண்டு பிராமணர்கள் அந்த மன்னரிடம் வந்து, மன்னா, நாங்கள் எல்லா சாஸ்திரங்களும் வித்தையிலும் பெரும் பண்டிதர்கள். எங்களை வெல்ல எங்கள் நாட்டில் யாராலும் முடியவில்லை. ஆகையால் பிற நாடுகளில் சாஸ்திரத்தில் எங்களுடன் வாதாடி வெல்ல முடியுமா என்று பார்க்க வந்திருக்கிறோம். உங்கள் நாட்டில் எங்களுடன் வாதாடும் வித்வான்கள் இருந்தால் வரவழையுங்கள், அவர்களிடம் எங்கள் திறமையை காட்டுவோம் என்றார்கள். பிற மதத்தை அவமதிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு மன்னர் மிக சந்தோஷம் அடைந்து உடனே நாட்டிலுள்ள பண்டிதர்களை அரசவைக்கு அழைத்து, இங்கு இரு பண்டிதர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களுடன் உங்கள் சாஸ்திரத்தில் வாதிட்டு வெல்பவர்களுக்கு தக்க சன்மானம் அளிக்கப்படும், தோற்றுவிட்டால் அவர்களை தண்டிப்பேன் என்று கூறினார். அதை கேட்ட பண்டிதர்கள், இவர்களுடன் இந்த முகமதிய மன்னர் முன் வாதிட்டால் நம் சாஸ்திரங்களை நாமே அவமதிப்பது போல் ஆகும் என்று நினைத்து, எங்களால் இவர்களுடன் வாதம் செய்து வெல்ல முடியாது, ஆகையால் இவர்களையே நீங்கள் பாராட்டி கௌரவியுங்கள் என்று சொன்னார்கள். அந்த இரு பிராமணர்கள், உங்களால் எங்களுடன் வாதாட முடியாததால் எங்களுக்கு ஜெயபத்திரங்கள் வழங்குங்கள் என்று கேட்டு ஜெயபத்திரங்களை வாங்கினார்கள். அப்பொழுது மன்னர், நான் எப்படி முகமதியர்களுக்கு மன்னனோ நீங்கள் பிராமணர்களுக்கு மன்னர் என்று அவர்களை பாராட்டி பொன்னும் பொருளும் ஆடைகளும் பரிசாக கொடுத்து அவர்களை யானை மேல் ஊர்வலம் செய்து கௌரவித்து தன் ஆஸ்தான வித்வான்களாக்கினார்கள். அவர்கள் இருவரும் கர்வம் கொண்டு தினமும் அரசவையில் வேதங்கள் கூறியும் பிராமணர்களை கேலி செய்தும் வந்தார்கள். இப்படி இருக்கையில் ஒரு நாள் அந்த இரு பிராமணர்கள், மன்னா, எங்களுடன் வாதாட உங்கள் ராஜ்யத்தில் யாருமே இல்லை, எங்களுக்கு வாதனை செய்யாமல் இருக்க முடியவில்லை. ஆகையால் தெற்கே உள்ள நாடுகளுக்கு சென்று அங்குள்ள வித்வான்களை வாதனையில் ஜெயித்தும் வாதனை செய்ய முடியாதவர்களிடமிருந்து ஜெயபத்திரங்களை பெற்று வருவோம். ஆகையால் எங்களுக்கு அனுமதி கொடுங்கள் என்று வேண்டினார்கள். மன்னரும் சந்தோஷமடைந்து பிராமணர்களை பராபவிப்பது நன்று என்று கூறி அவர்கள் செல்வதற்கு யானைகள் பரிவாரங்கள் கொடுத்து அனுப்பினார்.
அவர்கள் ஊர் ஊராக சென்று பண்டிதர்களை வாதத்தில் ஜெயித்தும் ஜெய பத்திரங்கள் பெற்றும் சென்று கொண்டே திருவிக்கிரம பாரதி இருக்கும் குமசி கிராமத்திற்கு வந்து அந்த ஊர்க்காரர்களிடமிருந்து அவர் பெரும் வித்வான் என்றும் எல்லா சாஸ்திரங்களை படித்தவர் என்றும் தெரிந்து கொண்டு அவரிடம் சென்று, ஐயா, நீங்கள் எல்லாம் தெரிந்த வித்வான் என்று ஊர்க்காரர்கள் சொல்கிறார்கள், அப்படியானால் எங்களுடன் வாதமிடுங்கள், முடியவில்லை என்றால் ஜெயபத்திரம் கொடுங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு திருவிக்கிரம பாரதி, ஐயா, எனக்கு வேதங்கள் தெரியாது, அப்படி தெரிந்திருந்தால் நானும் உங்களைப் போல் அரசவையில் இருந்து எல்லா சுகங்களையும் பெற்றிருப்பேனே தவிர இப்படி ஒரு சிற்றூரில் ஏன் பிச்சை செய்து வாழ்வேன்? அதுவுமில்லாமல் என்னை போல் பிச்சை செய்யும் ஏழையுடன் வாதிட்டு ஜெயிப்பதனால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று பணிவுடன் கேட்டார். இதை கேட்டு அவர்கள் மேலும் ஆணவம் பெற்று, எங்களை வெல்ல இந்த பூலோகத்தில் யாரும் இல்லை, ஆகையால் எங்களுக்கு எவ்வளவோ ஜெயபத்திரங்கள் கிடைத்தன, அவற்றை பாருங்கள், உங்களால் வாதாட முடிந்தால் வாதாடுங்கள், இல்லையேல் ஜெயபத்திரம் கொடுங்கள், ஜெயபத்திரம் பெறாமல் சென்றால் எங்களுக்கு அவமானமாகும் என்று மூர்க்கமாக வாதிட்டார்கள். இதை கேட்ட திருவிக்கிரம பாரதி, இவர்களுக்கு ஆணவம் தலைக்கேறிற்று, அதுவுமில்லாமல் இவர்கள் பண்டிதர்களையும் வித்வான்களையும் அவமானப்படுத்துகிறார்கள், ஆகையால் இவர்களுக்கு தகுந்த பாடம் கற்பிக்க என் குருவாகிய ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியிடம் அழைத்துச் செல்வேன் என்று நினைத்து, ஐயா, என்னை விட சிறந்தவர் என் குருநாதர் கந்தர்வபுரத்தில் இருக்கிறார், அங்கு சென்று அவரிடம் அனுமதி பெற்று நீங்கள் கேட்பது போல் இரண்டில் ஏதாவது ஒன்று செய்வேன் என்று கூற, அவர்கள் சரி என்று சொல்லி திருவிக்கிரம பாரதி முன் நடந்து செல்கையில் அவர்கள் யானைகள் மேல் செல்லலானார்கள். மகான்களிடம் அப்படி செல்வது மிக மிக தவறென்றும் மிக பாவம் என்றும் தெரியாமல் இவர்கள் செல்கிறார்கள். இவர்கள் கந்தர்வபுரத்தில் ஸ்ரீ குருவின் மடத்தை சென்றடைந்ததும் திருவிக்கிரம பாரதி ஸ்ரீ குருவை பார்த்து, ஹே பக்தவச்சலா, கருணாமூர்த்தியே, பக்தர்களின் பாவங்களை தீர்க்கும் தெய்வமே என்று போற்றி குருவின் பாதங்களை தொட்டு வணங்கி தன்னோடு வந்த இந்த இருவரை பற்றி கூற, இவர்கள் மதம் பிடித்து ஆணவத்துடன் நான்கு வேதங்களையும் படித்துள்ளோம், வேதங்களில் எங்களுடன் வாதாடி ஜெயித்தவர்கள் எவருமில்லை என்றும் என்னையும் வாதிட வேண்டும் என்றும் இல்லையெனில் ஜெயபத்திரம் கொடுக்க வேண்டும் என்றும் கட்டாயப்படுத்துகிறார்கள். ஆகையால் இவர்களுக்கு தகுந்த பாடம் கற்பிக்க வேண்டும் என்று எண்ணி உங்களிடம் அழைத்து வந்திருக்கிறேன். இவர்களிடமிருந்து என்னையும் வேத தர்மத்தையும் காப்பாற்றுங்கள் என்று வேண்டினார். ஸ்ரீ குரு சிரித்து கொண்டே, ஐயா, உங்களைப் போன்ற வேத வித்தகர்களுக்கு வாதனை செய்வதனால் என்ன பலன்? சக பிராமணர்களை அவமானம் செய்வதனால் உங்களுக்கு என்ன பலன்? சன்னியாசிகளான எங்களுக்கு வெற்றி தோல்விகள் சமமே. அப்படியான எங்களை ஜெயிப்பதினால் உங்களுக்கு லாபம் என்ன என்று கேட்டார். அப்பொழுது அந்த மதம் கொண்ட பிராமணர்கள், அப்படியானால் திருவிக்கிரமர் ஏன் எங்களை இங்கு அழைத்து வந்தார்?
சன்னியாசியான உங்களுக்கு வேதங்களை பற்றி என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாத நீங்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டு ஜெயபத்திரத்தை எழுதி கொடுங்கள் என்று கர்வத்துடன் பேசினார்கள். இதை கேட்ட ஸ்ரீ குரு, ஐயா, கர்வத்தினால் பலி சக்கரவர்த்தி, பானாசுரர், ராவணன், துரியோதனன் ஆகியோர் நாசமானார்கள். வேதங்கள் எண்ணற்றவை. பிரம்மா முதலானவர்களாலேயே வேதங்களை முழுமையாக தெரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு வேதமே முழுமையாக உங்களுக்கு தெரிந்திருக்க முடியாது. அப்படி இருக்க நான்கு வேதங்களை தெரிந்தவர்கள் என்று எப்படி கூறுவீர்கள்? ஆகையால் இனியாவது பெருமையுடன் பேச வேண்டாம் என்று கூறினார். சாமி சொல்வதை கேளாமல் தம் பேச்சிலேயே மூர்க்கத்தனமாக இருந்தார்கள் அவர்கள். இதன் தொடர்ச்சி நாளை தொடரும். ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் சாய்ராம்.